திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச் சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள் நல்ல சிந்தனையோடு. நற்சிந்தனை என்பது என்ன? நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறுங்கள். நல்லதையே பேசுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகிற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழுங்கள். அருமையாக சொல்லுங்கள், நமச்சிவாய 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 என்று. அருமையாக பெருமையாக வாழ்வீர்கள். வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து திருப்பெரும்புலியூர் என்னும் திருத்தலத்தினை மனம் மொழி மெய்களாலே வணங்கி கூறுகிறேன். திருச்சிற்றம்பலம். திருப்பெரும்புலியூர் புலிக்கால் முனிவர், வியாக்கிரபாதர்னு சொல்ற புலிக்கால் முனிவராலே பூசிக்க பெற்றமையினாலே இது புலியூர் என்று பேறு பெற்றது. சிதம்பரத்திற்கு பெயர் பெரும்பற்ற புலியூர்னு பேர். பெரும்பற்ற புலியூராலே பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்னு சொல்லுவார் இல்லையா? அதிலிருந்து வேறு பெறுவது இது. திருவையாற்றுக்கு வடமேற்கே உள்ளது திருப்பெரும்புலியூர். 3 கிலோமீட்டர். காவிரியினுடைய வடகரை தலம். சுவாமி பேர் என்ன? வியாக்கிரபுரீஸ்வரர். வியாக்கிரபுரீஸ்வரர் தான் புலிக்கால் முனிவரால் பாட. இறைவியாருடைய திரைப்பெயர் சௌந்தரிய நாயகி. ஞானசம்பந்தர் அருளிய பதிகம் ஒன்று உள்ளது. திருச்சிற்றம்பலம்.
இரண்டாம் திருமுறை திருப்பெரும்புலியூர், பதிகம் 67, பாடல் 4. ஆடல் இலையமுடையார் அருமறை தாங்கி ஆரங்கம், பாடல் இளையமுடையார் பன்மை ஒருமை செய்தஞ்சும், ஊடல் இளம் உடையார் யோகு எனும் பேரொளி தாங்கி பீடல் இளையமுடையார் பெரும்புலியூர் பிரியாரே. ஞானசம்பந்த பெருமான் அருமையாக பாடுறாரு பாருங்க, பெரும்புலியூர் பிரியாரே என்றார். நடலையம் உடையவர் வர்றார். அரிய நான்கு மறைகள், நான்கு மறைகளை தாங்கி போற்றக்கூடிய ஆறு அங்கங்கள். இந்த ஆறு அங்கங்களையும் ஆகிய இலையமுள்ள பாடல்களை எல்லாம் பாடுவார். பன்மையும் ஒருமையும் ஆகிய கோலத்தை செய்து ஐம்புலன் அடக்கம் இன்மையால் நாம் ஐயுறுமாறு இருப்பவர். யோகம் என்னும் ஒளி நெறியை மேற்கொண்டு, யோகம் என்று சொல்லக்கூடிய ஒளி நெறியை மேற்கொண்டு பெருமை பொருந்திய இரவிலே நடனம் புரிபவர். அவர் பெரும்புலியூரை பிரியாது உரைகிறார். ஆடல் இலயம், ஆடல் இலயம் நடன லயம், ஆறு அங்கம், சிக்கை கற்பசூத்திரம், வியாக்கரணம், நிருத்தம், சந்தோவிசுதி, ஜோதிடம் என்பன. பாடல் இலயம்னா சங்கீத லயம். பன்மை ஒருமை செய்து அநேகம் ஏகம் என்ற நிலைகளை தோற்றி, அஞ்சும் என்பது இங்கே என்ன ஐம்பொறிகளும் ஊடலிலே கூடுதலினாலே ஐம்பொறி அடக்கம் இல்லாமையினாலே மெய்ப்பொருள் நிச்சயமின்றி ஐயப்படுதலுக்கு உரியார். யோகுன யோகம், அதாவது யோக நெறின்னு பேர், அதாவது ஒளி நெறியாகும். யோகு என்னும் பேரொளியினர். பீடு அல், பீடு என்பது பெருமை, பெருமையுடைய நள்ளிரவிலே இளையமுடையார் நட்டம் பயிலுதலும் உடையார், நள்ளிருளில் நட்டம் பயின்றாலும் நாதன் அல்லவா அவர். ஆக ஞானி யோகி கிரியை வான்முறையே அறிவிற்கு அறிவாகவும் அறிவிலே ஒளியாகவும் அறிவிலே மூர்த்தியாகவும் தியானிப்பார். மூன்றும் பெருன்புற பூசையாமினர். மூன்றும் உணர்வும் ஒளியும் மூர்த்தியும். தருமையாதீனத்து முனிவரிலே ஒருவராகிய ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் குறிப்புரையினாலே எல்லாம் உணர முடிகிறது. இதனாலே யோகியர் யோகு என்னும் பேரொளி தாங்கும் உண்மை புலப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.
ஆடல் இளையமுடையார் அருமறை தாங்கி ஆரங்கம் பாடல் இளையமுடையார் பன்மை ஒருமை செய்து தஞ்சும் ஊடல் இளையமுடையார் யோகு எனும் பேரொளி தாங்கி பீடல் இளையம் உடையார் பெரும்புலியூர் பிரியாரே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பெரும்புலியூர் சென்று அங்குள்ளே வியாக்கிரபாதேஸ்வரரை வணங்கி அவருடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவன் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.